அன்புக்குரியவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். ஆதி திருச்சபை உண்டான பிறகு அப்போஸ்தலர்களுடைய ஊழியம் மிக வல்லமையாக நடந்து கொண்டிருந்தது. அதன் பிறகு அந்த அப்போஸ்தலர்களால் அநேக ஊழியர்கள் ஏற்படுத்தப்பட்டார்கள். அப்படி அப்போஸ்தலனாகிய பவுலால் ஏற்படுத்தப்பட்ட இரண்டு ஊழியர்கள் தீமோத்தேயு மற்றும் தீத்து. இந்த ரெண்டு பேரும் வாலிபர்களா இருக்கிறாங்க. தீமோத்தேயு எப்படிப்பட்டவர் அப்படின்னா, அவருடைய அம்மா ஒரு யூத பெண்மணி, பக்தியுள்ள யூத பெண்மணி. தீமோத்தேயுனுடைய பாட்டி லோவிசால், அவங்களும் நல்ல விசுவாசி. அதே சமயத்துல தீமோத்தேயுடைய அப்பா புற இனத்து மனிதராக இருக்கிறார். தீமோத்தேயுடைய அம்மாவும் அப்பாவும் கலப்பு திருமணம் செஞ்சவங்க. அப்ப தீமோத்தேயுவுக்கு ரெண்டு விதமான வழிகளும் வாய்ப்புகளும் முன்னால வைக்கப்பட்டிருந்தது. ஒன்று, தன்னுடைய தாயாரை பின்பற்றி விசுவாசத்தில் வளர வேண்டும். இன்னொன்று, புற இனத்தானாக இருக்கிற தன்னுடைய தகப்பனுடைய வாழ்வை பின்பற்றி கடவுளுக்கு விரோதமாக துன்மார்க்கமாக நடக்க வேண்டும். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையினாலே இந்த தீமோத்தேயு என்கிற வாலிப ஊழியர் தன்னுடைய தாயினுடைய விசுவாசத்தையும் தன்னுடைய பாட்டியினுடைய விசுவாசத்தையும் பின்தொடர்ந்து வருகிறதை நம்ம பார்க்க முடியும். இந்த தீமோத்தேயு வாலிபனாக இருந்தாலும் கூட அப்போஸ்தலனாகிய பவுலுடைய உடன் ஊழியனாக இருந்து ஊழியம் செய்த ஒரு சகோதரனாக இருக்கிறார். இப்படி எல்லா மனிதருக்குமே இரண்டு விதமான வழிகளும் வாய்ப்புகளும் முன்னால வைக்கப்படுகின்றன. ஒன்று, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றி வருவது, இல்லை அப்படின்னா உலகத்தினுடைய பாதையிலே செல்வது. இந்த இரண்டையும் தாண்டி இன்னொன்று இருக்கிறது, வயிற்று பிழைப்புக்காகவும் தன்னுடைய ஆசைகளை நிறைவேற்றுவதற்காகவும் பைபிளை கையில தூக்கிட்டு ஊழியத்துக்குன்னு வர்ற ஒரு கூட்டம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றாம உலகத்தின் பாதையில போறவங்களுக்கு மிகப்பெரிய தண்டனை காத்து கொண்டிருக்கிறது. அப்படிங்கும்போது வயிற்று பிழைப்புக்காகவும் பண ஆசைக்காகவும் பாலியல் ஆசைகளுக்காகவும் பரிசுத்த வேதாகமத்தை கையில தூக்கிட்டு வஞ்சகமாக அதை பயன்படுத்தி கொண்டிருக்கிறவர்களுடைய நிலை, அவர்களுடைய முடிவு என்னவாய் முடிய போகிறது தெரியுமா? மிக கொடுமையாக இருக்க போகிறது. அப்போஸ்தலனாகிய பவுல் ஏற்படுத்தின இன்னொரு வாலிப ஊழியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தீத்து. இந்த தீத்து முழுவதுமாக புற இனத்து மனிதனாக இருக்கிறார். அதாவது தீத்துவனுடைய தாயும் தகப்பனாரும் புறவினத்து நபர்களாக இருக்கிறாங்க. புற இன மக்கள்ல இருந்து ரட்சிக்கப்பட்டு வந்தவர் தான் தீத்து. இந்த தீத்துவுடைய உண்மைத்தன்மை, விசுவாசம் இவைகளை பார்த்து அப்போஸ்தலனாகிய பவுல் என்ன செய்கிறார்னா, தீத்துவுக்கு முக்கியமான ஊழிய பொறுப்புகளை கொடுக்கிறார். யாரும் அப்படி முழுமையாக ஊழிய பொறுப்புகளை நம்பி ஒரு வாலிப ஊழியர்கிட்ட ஒப்படைப்பது மிக அரிதான காரியம் அந்த காலத்துல, அதாவது ஆதி திருச்சபை நடந்த காலத்துல. ஆனா தீத்துவுடைய உண்மைத்தன்மையையும் தீத்துவுடைய விசுவாசத்தையும் பார்த்து அப்போஸ்தலனாகிய பவுல் முக்கியமான ஊழிய பொறுப்புகளை தீத்து வசம் ஒப்பு கொடுக்கிறார் அப்படின்னா எப்படிப்பட்ட உண்மையோடும் உத்தமத்தோடும் அந்த மனிதர் நடந்திருப்பார். ஆனா அப்படி உண்மை, உத்தமம், விசுவாசத்தோடு நடந்து கொண்ட தீமோத்தேயுக்கும் தீத்துவுக்குமே அப்போஸ்தலனாகிய பவுல் எப்படிப்பட்ட எச்சரிப்புகளையும் ஆலோசனைகளையும் கொடுத்தார் தெரியுமா? சில வசனங்களை வாசிக்கிறேன், தயவு செஞ்சு இதை மிஸ் பண்ணாம கேளுங்க. ஒன்று தீமோத்தேயு நாலாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்துல இப்படி சொல்லுகிறார்: உன் இளமையை குறித்து ஒருவனும் உன்னை அசட்டை பண்ணாதபடிக்கு நீ வார்த்தையிலும் நடக்கையிலும் அன்பிலும் ஆவியிலும் விசுவாசத்திலும் கற்பிலும் விசுவாசிகளுக்கு மாதிரியாயிரு. வார்த்தை, நடக்கை, அன்பு, ஆவி, விசுவாசம், கற்பு, இத்தனை காரியத்திலையும் மற்ற விசுவாசிகளுக்கு ஒரு மாதிரியாக இருக்க வேண்டும். ஆனா வயிற்று பிழைப்புக்காக கையில பைபிள் எடுத்தவங்க, ஆசை இச்சைகளை நிறைவேற்ற வேண்டும் என்று பைபிளை கையில் எடுத்தவங்க ஒரு மாதிரியா இருக்கிறாங்க. ஒன்று தீமோத்தேயு ஐந்தாம் அதிகாரம் முதல் இரண்டு வசனங்களை வாசிக்கும் போது, முதிர் வயதுள்ளவனை கடிந்து கொள்ளாமல் அவனை தகப்பனை போல நடத்த வேண்டும் என்று ஆலோசனை சொல்லுகிறார். பாலிய புருஷரை சகோதரரை போல நடத்த வேண்டும் என்று ஆலோசனை சொல்லுகிறார். முதிர் வயதுள்ள ஸ்திரீகளை தாய்களை போல் நடத்த வேண்டும் என்று ஆலோசனை சொல்லுகிறார். பாலிய ஸ்திரீகளை எல்லா கற்புடன் சகோதரிகளைப் போல பாவித்து புத்தி சொல்லு என்று சொல்லுகிறார். அப்ப முதிர் வயதுள்ள சகோதரர்களை எப்படி பார்க்க வேண்டும், வாலிப சகோதரர்களை எப்படி பார்க்க வேண்டும், முதிர் வயதுள்ள தாய்மாரை எப்படி பார்க்க வேண்டும், பாலிய ஸ்திரீகளை எப்படி பார்க்க வேண்டும், எப்படி நடத்த வேண்டும் என்கிற ஆலோசனை பாருங்க. இதுதான் பரிசுத்த ஆவியானவர் ஒரு ஊழியக்காரனுக்கு கொடுக்கிற ஆலோசனை. இப்படித்தான் ஒரு தேவனுடைய ஊழியக்காரன் ஆண்களையும் பெண்களையும் சரியாக கையாள வேண்டும் என்பது பரிசுத்த ஆவியானவர் கொடுத்திருக்கிற ஆலோசனையாகவும் எச்சரிப்பாகவும் இருக்கிறது. அதே போல தீத்து என்கிற இந்த வாலிப ஊழியருக்கு அப்போஸ்தலனாகிய பவுல் என்ன சொல்றார் தெரியுமா? தீத்து இரண்டாம் அதிகாரம் நான்கு ஐந்து வசனங்களை வாசிக்கும் போது மிக முக்கியமான ஒரு காரியத்தை சொல்றார். தேவ வசனம் தூஷிக்கப்படாதபடிக்கு என்று சொல்லுகிறார். என்ன விஷயம் தெரியுங்களா? ஒரு போதகர் என்கிற போர்வையில் இருக்கிற போலி போதகர் தவறு செய்கிறதுனால என்ன நடக்குது தெரியுமா? தேவ வசனம் தூஷிக்கப்படுகிறது. அதன் மூலமாக என்ன நடக்கிறது? தேவனுடைய நாமம் தூஷிக்கப்படுகிறது. அப்ப பவுல் என்ன எழுதுறார் தெரியுங்களா? தேவ வசனம் தூஷிக்கப்படாதபடிக்கு பாலிய ஸ்திரீகள் தங்கள் புருஷரிடத்திலும் தங்கள் பிள்ளைகளிடத்திலும் அன்புள்ளவர்களும் தெளிந்த புத்தியுள்ளவர்களும் கற்புள்ளவர்களும் வீட்டில் தரித்திருக்கிறவர்களும் நல்லவர்களும் தங்கள் புருஷருக்கு கீழ்ப்படுகிறவர்களுமாய் இருக்கும்படி அவர்களுக்கு படிப்பிக்கத்தக்க நற்காரியங்களை போதிக்கிறவர்களாய் இருக்கவும் முதிர் வயதுள்ள ஸ்திரீகளுக்கு புத்தி சொல்லு. அடுத்தது பாருங்க, தீத்து ரெண்டாம் அதிகாரம் ஆறு ஏழு வசனங்கள்ல, அப்படியே பாலிய புருஷரும் தெளிந்த புத்தி உள்ளவர்களாய் இருக்கவும் நீ புத்தி சொல்லி நீயே எல்லாவற்றிலும் உன்னை நற்கிரியைகளுக்கு மாதிரியாக காண்பி அப்படின்னு எழுதுறாரு. அப்போ தீமோத்தேயுவுக்கு எழுதினாலும் சரி, தீத்துவுக்கு எழுதினாலும் சரி, அப்போஸ்தலன் பவுல் சொல்லுகிற ஒரு முக்கியமான காரியம் என்ன அப்படின்னா, நீ உன்னுடைய சிந்தனை, உன்னுடைய வார்த்தை, உன்னுடைய கிரியைகள், இந்த மூன்றுலையும் உண்மையும் உத்தமமா விசுவாசத்துல நீ எப்படி நடக்கிறியோ அதே போல உன்னுடைய கற்பிலும் நடக்க வேண்டும் அப்படிங்கிறார். அப்படி நடந்து நீயே உன்னை எல்லாவற்றிற்கும் மாதிரியாக காண்பி, நீ தான் ஒரு எக்ஸாம்பிளா இருக்கணும்னு சொல்றாரு. நம்முடைய கிறிஸ்தவ உலகத்துல சில போலி போதகர்கள் என்று இருந்த நிலை என்றைக்கோ மாறி போய்விட்டது. பல கணக்கற்ற போலி போதகர்கள் உருவாகி நிற்கிறார்கள். அவர்களும் கைகளில் பரிசுத்த வேதாகமத்தோடு தான் இருக்கிறாங்க. அவங்களும் தேவ சமூகம் என்று சொல்லப்படுகிற ஒரு ஆலயத்தை கட்டி அதுக்குள்ள நின்று பிரசங்கம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனா அவங்களுடைய நோக்கமும் சிந்தையும் எல்லாம் எப்படி தெரியுமா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னது போல பட்சிக்கிற ஓநாய்களாக தங்கள் உள்ளத்தில் இருக்கிறாங்க. பண ஆசைக்காக திட்டங்கள் தீட்டி பல்வேறு காரியங்கள் மூலமாக பணத்தை கொள்ளையடிக்கிறது மட்டும் இல்லை, தங்களுடைய பாலிய இச்சைகளை தீர்த்து கொள்வதற்காக எப்படிப்பட்ட சகோதரிகள் எப்படி வருவாங்க அப்படின்னு ஆவலோடு கூட காத்திருந்து அவர்களுடைய பலவீனத்தை பயன்படுத்தி கொள்ளுகிற சாத்தானுடைய கருவிகளாக இப்படிப்பட்ட நபர்கள் நின்று கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம மறந்து போய்விடக்கூடாது. இதன் மூலமா என்ன நடக்குது தெரியுங்களா? இந்த புற இனத்தார் புற இனத்தார் கிறிஸ்தவர் அல்லாதவர் அப்படின்லாம் சொல்றோமே, அவர்களுக்குள்ள கிறிஸ்துவனுடைய நாமம் தூஷிக்கப்படுகிறது. கிறிஸ்தவம்னா இப்படித்தான்ப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லுகிற அளவுக்கு இவர்கள் தங்களுடைய கெட்ட நடக்கைகளினாலே சில காரியங்களை செஞ்சுட்டு போயிடுறாங்க. ஒன்னு பேதுரு ரெண்டு பன்னெண்டு சொல்கிறது, புறஜாதிகள் உங்களை அக்கிரமக்காரர் என்று விரோதமாக பேசும் விஷயத்தில் அவர்கள் உங்கள் நற்கிரியைகளைக் கண்டு அவற்றின் நிமித்தம் சந்திப்பின் நாளிலே தேவனை மகிமைப்படுத்தும்படி நீங்கள் அவர்களுக்குள்ளே நல் நடக்கை உள்ளவர்களாய் நடந்து கொள்ளுங்கள் என்று உங்களுக்கு புத்தி சொல்லுகிறேன். பேதுரு அப்படிதான் புத்தி சொல்றார். நம்முடைய ஊழியம் யார் பக்கத்துல நடந்துட்டு இருக்கு? வெறுமனே கிறிஸ்தவங்க பக்கத்துல மட்டும்தான் நடந்துட்டு இருக்கா? ஆண்டவர் அறிந்தவங்க கிட்ட மட்டும்தான் நம்ம ஊழியம் பண்ணிட்டு இருக்கோமா? நாம செய்கிற ஒவ்வொன்றையும் கிறிஸ்தவர்களை தவிர கிறிஸ்தவர் அல்லாத ஒவ்வொருவரும் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அவர்களுக்குள்ளே நல் நடக்கை உள்ளவர்களாய் நாம் நடந்து கொள்ள வேண்டியது எவ்வளவு அதிகம். கலாத்தியர் ஐந்து பதினாறு சொல்லுகிறது, பின்னும் நான் சொல்லுகிறது என்னவென்றால் ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ளுங்கள், அப்பொழுது மாம்ச இச்சையை நிறைவேற்றாதிருப்பீர்கள். மாம்ச இச்சைக்கான சோதனைகள் எல்லாருக்குமே உண்டு, விசுவாசிகளுக்கு மட்டும் இல்லை, ஊழியர்களுக்கும் சேர்த்து தான் உண்டு. ஆனால் ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ளும் போதுதான் மாம்ச இச்சையை நிறைவேற்றாதிருப்போம். கலாத்தியர் ஐந்து இருபத்தி நாலு சொல்லுகிறது, கிறிஸ்துவினுடையவர்கள் தங்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார். இதுதான் முக்கியம். இதை செய்யாம விட்டு போட்டு நானும் போதகம் பண்றேன், நானும் ஊழியம் பண்றேன், நானும் பிரசங்கம் பண்றேன்ட்டு பரிசுத்த வேதாகமத்தை கையில தூக்கிட்டு வந்துட்டு இப்படிப்பட்ட வஞ்சகமான காரியங்களை செய்கிறது மிக கொடுமையான ஒரு காரியம். பணம் தான் ஆசை அப்படின்னா, பாலியல் இச்சைகளை நிறைவேற்ற வேண்டியதுதான் உங்களுடைய தேவைகள் அப்படின்னா, பைபிளை கையில தூக்காம போதகர் அப்படிங்கிற போர்வையில வராம எங்கேயோ போய் இச்சைகளை நிறைவேற்றிட்டு போக வேண்டியதுதான். கன்னியாகுமரியில சமீபத்துல நடந்த சம்பவம் உங்களுக்கு நல்ல ஞாபகம் இருக்குன்னு சொல்லி நினைக்கிறேன். குழந்தை பேரு இல்லாத ஒரு சகோதரி, ரெண்டு வருஷமா குழந்தை இல்லை. அவங்க இந்த பாஸ்டர்ட்ட வந்து ஜெபம் பண்ணா கொஞ்சம் பெட்டரா இருக்கும்னு சொல்லிட்டு வந்திருக்கிறாங்க. ஆனா அந்த நயவஞ்சகன் என்ன பண்ணியிருக்கிறான், உங்கள் கணவருடைய உயிரணுக்களில் விஷம் இருக்கிறது, அதனால் என்ன பண்ணுங்க அப்படின்னா பரிசுத்தவானாகிய என்னோடு சேருங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். தனிமையில் ஜெபம் பண்ணா சரியா போகும்னு சொல்லி அந்த பெண்ணிடம் தகாத முறையில நடந்து கொண்டிருக்கிறார். இப்பொழுது கம்பி எண்ணி கொண்டிருக்கிறார். இதன் மூலமா என்ன நடக்குது? அந்த சபைக்கு வந்தவங்க என்ன யோசிப்பாங்க? சுற்றிலும் இருந்தவங்க என்ன யோசிப்பாங்க? அட கிறிஸ்தவங்கன்னா இப்படித்தான், போதகர்னா இப்படித்தான். இந்த உலகத்துல எல்லா மதங்கள்லையும் எல்லா மார்க்கங்கள்லையும் இப்படிப்பட்ட நயவஞ்சகர்கள் ஒன்று இரண்டு ஆங்காங்கே இருக்கத்தான் செய்கிறார்கள். இவர்கள் மூலமாக மற்றவர்களுடைய நல்நடக்கை தூஷிக்கப்படுகிறது. நல்ல ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறவங்களுடைய நல்ல உறவை கூட கொச்சைப்படுத்தக்கூடிய ஒரு சூழல் எங்க உருவாகிறது தெரியுமா? இப்படிப்பட்ட நபர்கள் மூலமா. ஏதோ ஒரு தேவைகளின் நடுவே இருக்கிற சகோதரிகளுக்கு சகோதரர்களுக்கு ஒரே ஒரு ஆலோசனை, எப்படிப்பட்ட ஒரு விஷயம்னாலும் தயவு செஞ்சு பாஸ்டர்கிட்ட போகாதீங்க. உங்க உடம்புல ஒரு பிரச்சனை அப்படின்னா அதற்கு நல்ல தீர்வை கொடுக்கிற மருத்துவர் யாருன்னு சொல்லி போய் பாருங்க. பரிசுத்த வேதத்திலையும் அநேக விதமான மருத்துவர்களை பார்க்க முடியும், மருத்துவ தன்மைகளை பார்க்க முடியும். பிணியாளிகளுக்கு வைத்தியன் வேண்டியதுதான் அப்படிங்கிறது யூதர்கள் மத்தியில ஒரு பழமொழியாகவே இருந்தது. ஆகவே சரீரத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனைனா அதை தீர்ப்பதற்கு ஜெபத்தோடு நல்ல மருத்துவர்கிட்ட போய் ஆலோசனை வாங்கி மருந்துகளை எடுத்துக்கொள்ளுங்கள். இதுல நிச்சயமா தவறே கிடையாது. அதே சமயத்துல ஆன்மீக ரீதியில ஏதாகிலும் ஆலோசனை வேணும்னா மட்டும் உங்கள் போதகர்கிட்ட போய் சொல்லி ஆலோசனை வாங்குங்க. அவர் கொடுக்கிற ஆலோசனையும் பரிசுத்த வேதாகமத்துக்கு அது சொல்லுகிற சத்தியத்துக்கு ஏற்றபடி இருக்குதா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் சோதனை பண்ணி சோதிச்சு பாருங்க. இந்த உலகத்துல அநேக வஞ்சகாவிகள் இருக்கின்றன. அவைகள் தேவனால் உண்டானவைகளோ இல்லையோ அப்படின்னு நீங்களும் நானும் சோதித்து பார்க்க வேண்டும் என்று பரிசுத்த வேதம் கற்றுத் தருகிறது, சொல்லி தருகிறது. நாம் இதையெல்லாம் மனசுல வைக்காம வேற எந்த சூழ்நிலையிலையும் எந்த போதகர்கிட்ட போனாலும் ஒண்ணு உங்க பணத்துக்கு உத்தரவாதம் கிடையாது, அடுத்தது உங்களுடைய சமாதானத்துக்கு உத்தரவாதம் கிடையாது, அடுத்தது உங்களுடைய பரிசுத்த வாழ்வுக்கே உத்தரவாதம் கிடையாது. இப்படி சொல்கிறதுனால எல்லா போதகர்களும் கெட்டவர்கள் அப்படிங்கிற ஒரு முத்திரையை நான் இங்க குத்தல. நல்லவர்களும் இருக்கிறாங்க. நன்மையான பாதையிலே தங்கள் விசுவாசிகளை நடத்துகிற நல்ல போதகர்களும் இருக்கிறாங்க. தேடி கண்டுபிடிங்க தயவு செய்து. பரிசுத்த வேதாகமத்தை எடுத்துட்டு உட்காருங்க. கர்த்தர் உங்களோடு நிச்சயமாக பேசுவார். அந்த வசனங்களை தியானிங்க. அதன் மூலமாக கர்த்தர் உங்களுக்கு நல்வழியை காண்பிப்பார். என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்கிற அழகான வழியை காண்பிப்பார். அந்த பாதையில நடக்கும்போது தான் நம்முடைய வாழ்க்கை பயணம் அழகா, சீரா, பரிசுத்தமா போகும். ஆகவே போலியான காரியங்களை, போலியான மனிதர்களை கண்டு விலகுங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அவருடைய சத்தியத்தை மட்டும் பற்றி கொள்ளுங்கள். கர்த்தர் நம்ம ஒவ்வொருவரோடும் கூட இருந்து நல்ல ஆலோசனை கொடுத்து வழி நடத்துவாராக. மீண்டும் நல்லதொரு செய்தியோடு கூட நாம் சந்திப்போம். ஆமென்.